உங்கள் அறிவுக்கு ஒரு கேள்வி. மிக எளிமையான கேள்விதான். IAS தேர்வில் கேட்கப்பட்டது. ஒருவர் ஒரு கடைக்கு வருகிறார். கடைக்காரரிடம் 200 ரூபாய் மதிப்புள்ள பொருளை வாங்கிக் கொண்டு 1000 ரூபாய் நோட்டை தருகிறார். கடைக்காரர் 1000 ரூபாய் நோட்டை வாங்கிக் கொண்டு சில்லறை இல்லாத காரணத்தினால் பக்கத்து கடைக்கு சென்று 1000 ரூபாய் நோட்டை கொடுத்து சில்லறை வாங்குகிறார். திரும்பவும் கடைக்கு வந்து 200 ரூபாயை கல்லாவில் வைத்துக்கொண்டு மீதி 800 ரூபாயை பொருள் வாங்கியவரிடம் கொடுத்து விட்டார். சிறிது நேரம் கழித்து பக்கத்து கடைக்காரர் வந்து இந்த 1000 ரூபாய் நோட்டு கள்ள நோட்டு என்று சொல்லி கொடுத்துவிட்டு 1000 ரூபாயை வாங்கிச் செல்கிறார். இப்பொழுது இந்த கடைக்காரருக்கு எவ்வளவு நஷ்டம்? உங்கள் பதில்களை கீழே கமெண்டில் பதியுங்கள்.
tamiltv.com.
உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களையும் கொஞ்சம் சிந்திக்கச் செய்யுங்களேன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.